வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சு இலங்கை மற்றும் உலக நிலவரங்களை கலவையாக கொண்டு வரும் ஒரு வீச்சாக வருகின்றது. அந்த வகையில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கொதிநிலை உட்பட்ட பூகோள அரசியல் பதற்றங்கள் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை முதன்முறையாக ஒரு அவுன்ஸுக்கு 5000 அமெரிக்க டாலரை தாண்ட வைத்துள்ளது. அமெரிக்க அரசு தலைவரான டொனால்ட் ட்ரம்ப் தனது 2.0 இரண்டாம் தவணை ஆட்சியில் கடந்த வருடம் ஒரு வருடத்தை கடந்த நிலையில் மனிதர் இந்த ஒரு வருட காலத்துக்கிடையில் செய்த நகர்வுகளால் கடந்த ஆண்டு விலை உயரத் தொடங்கிய தங்கம் சில மாதங்களில் 60% உயர்வை தாண்டி இன்று ஒரு அவுன்ஸ் தங்கம் $5000 அப்பாற்பட்ட விலை என்ற வரலாற்று உச்சத்தில் நின்றது. கனடா சீனாவுடன் ஒரு வணிக ஒப்பந்தத்தை மேற்கொண்டால் கனடா மீது 100% வரியை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் ஈரான் மீதான அவரது அடுத்த கட்ட நகர்வு குறித்த பரபரப்பான ஊகங்களும் இணைந்து தற்போது தங்கத்தின் விலையை இன்று தகிக்க வைத்துள்ளது. இதற்கிடையே ஈரானிய கொதிநிலையில் அடுத்து என்ன நடக்கும் என்ற பரபரப்பின் மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய அமெரிக்காவின் USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலும் அதன் CSE அல்லது கரியர் ஸ்ட்ரைக் குரூப் எனப்படும் பெரிய ஆர்மடா கடற்போரணியும் தற்போது எங்கு நிற்கின்றது என்பது ஒரு சுவாரஸ்யத்துக்குரிய விடயமாகவே உள்ளது. தற்போது கோஸ்மோட் எனப்படும் தனது தகவல் தொடர்புகளை மறைத்து இருளான நிலையில் இந்த கடலணி பயணித்து வருகின்றது. இந்த இருளான நிலையால், அதாவது இந்த கோஸ்மோட் எனப்படும் தொடர்பாளர்களை துண்டித்த நிலையால் இந்த கடல் அணி எங்கு நிற்கின்றது என்பதை அறிய முடியாத ஒரு நிலை இருந்தாலும் இந்த கடற்போரணி இலங்கைக்கு அருகால் பயணிக்கும் நிலைமைகள் வருகின்றன. கடற்கலங்களை பொறுத்தவரை அவற்றின் டிரான்ஸ்போண்டர்ஸ் எனப்படும் தொடர்பாடல் பொறிமுறை உட்பட்ட AIS அல்லது ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் எனப்படும் தானியங்கி கண்காணிப்பு தொழில்நுட்பம் முக்கியமானது. அந்த தொழில்நுட்பம் இப்போது அமெரிக்க கடற்போரணியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறாக துண்டிக்கப்பட்ட நிலையில்தான் இந்த ஆர்மடா பயணிக்கின்றது. இது ஒரு திட்டமிட்ட வேண்டுமென்றே செய்த ஒரு துண்டிப்பு என்பது புரிதலுக்குரியது.
இந்த தானியங்கி அடையாள அமைப்பு செயலில் இருந்தால் குறித்த கடற்கலங்களின் பயணத்தை செயற்கைக்கோள் சமிச்சைகளின் ஊடாக அவை எங்கு நிற்கின்றன என்பதை கண்காணித்துக் கொள்ள முடியும் என்பதால் தற்போது இதனை தவிர்க்கும் வகையில் அப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதன் கடற்போரணி கலங்களும் அவை எங்கே நிற்கின்றது என்பதை ஈரான் உட்பட்ட நாடுகள் அறிய முடியாதபடி அவை இரகசியமாக பயணித்து வருகின்றன. இந்த அணியில் உள்ள USS ஸ்ப்ரூவன்ஸ் மற்றும் USS Michael Murphy போன்ற கப்பல்களும் தமது இருப்பிடத்தை அறிய முடியாதபடி இரகசிய பயணத்தில் தான் உள்ளன. இந்த அணி இன்றைய நிலவரப்படி இலங்கையை அண்மித்த வங்காள விரிகுடாவை தாண்டி ஓமன் வளைகுடா நோக்கிய பயணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஈரானிய கடற்கரையிலிருந்து இந்த கடல் போரணி, அதாவது ஆர்மடா, எவ்வளவு தூரத்தில் நிற்கின்றது என்ற விடயத்தில் இன்னமும் மர்மங்கள் தான் விடையாக வருகின்றன. இவ்வாறு தாக்குதல் களங்களை கோஸ்மோட் எனப்படும் இரகசிய நிலைக்கு மாற்றி பயணிப்பது ஒரு உளவியல் போர் நுட்பம் சார்ந்தது என்பதால் அப்ரஹாம் லிங்கன் அணியின் டிரான்ஸ்போண்டர்கள் திட்டமிட்ட ரீதியில் ஏற்கனவே கூறியதபடி அணைக்கப்பட்டுள்ள விடயம் பகிரங்கமானது. இதற்கும் அப்பால் இந்த கடல் அணியில் புதிய தலைமுறை ஜார்மர் பிளாக் அவுட் பொறிமுறை எனப்படும் ஈரானிய மின்னணு தொடர்பாடுகளை முடக்கிக் கொள்ளும் குவாண்டம் பாய்ச்சல் வலுவும் இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்த வலு இந்த கடல் அணியில் இருப்பதால் இந்த அணி ஈரானை அண்மிக்கும் போது ஈரானின் ரேடார் அமைப்புகள் மற்றும் தகவல் தொடர்பு வலையமைப்புகள் ஒரே நேரத்தில் முடக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருப்பதால் ஈரானுக்கும் இந்த கடல் அணி தனது நாட்டை நோக்கி நெருங்க நெருங்க திக் திக் நிலைமை ஒன்று அதிகரிக்கும் என்பதும் புரிதலுக்குரிய விடயம். இதனால் தான் ஈரானும் தற்போது ஆல் அவுட் வார் எனப்படும் முழுமையான போர் குறித்த எச்சரிக்கைகளை விடுக்கின்றது. ஏனெனில் பெரிய இராணுவ நடவடிக்கைகளுக்கு சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்கள் அநேகமாக இவ்வாறு தம்மை கண்டுபிடிக்க முடியாத ஒரு கோஸ்பானிக்கில் சென்று விடுவது வழமையாக இருக்கின்றது. கடந்த வருட ஜூனில் ஈரான் மீது நடத்தப்பட்ட ஆபரேஷன் மிட்நைட் ஹேமருக்கும், அதாவது அந்த குண்டுவீச்சுக்கு முன்னரும் இப்படித்தான் நடந்தது. ஆக மொத்தம் வங்காள விரிகுடா தாண்டி தமது தீவுக்கு அப்பால் இந்திய பெருங்கடல் வழியாக அமெரிக்காவின் மிகப்பெரிய ஆர்மடா கடற்போரணி நகர்ந்து கொண்டாலும் நீண்ட காலத்துக்கு துறைமுகங்கள் தேவைப்படாத வகையில் ஒரு முற்றுகை போரை நடத்தும் திறன் இந்த ஆர்மடா அணிக்கு இருப்பதால் இதற்கு இப்போதைக்கு எந்த துறைமுகங்களும் தேவையில்லை என்பதால் இலங்கையர்களுக்கும் இந்த விடயங்கள் அதிகம் தெரிவதற்கு சாத்தியங்கள் இல்லை. அவர்களை பொறுத்தவரை தற்போது இந்திய பெரியண்ணர் வீட்டின் கடலோர காவல் கப்பல்களான வராகமாவும் அதுல்யாவும் கொழும்பு துறைமுகத்தில் நிற்கும் செய்திகளையும், பாதாள குயின்களில் ஒருவரான செவ்வந்திக்கு இன்னும் 3 மாத தடுப்பு காவல் நீடிக்கப்பட்ட செய்தியும், நாட்டில் ஓயாது பிடிபடும் போதைப் பொருள் குறித்த செய்திகளையும் தான் அவர்கள் தினசரி பெற்றுக் கொள்கிறார்கள். இதுவே தமிழர்களின் பரப்பு. ஆனால் ஸ்ரீதரனுக்கு எதிரான சுமந்திரனின் குடைச்சல்களையும் கிபிலோயா திட்டம் தமிழர்களுக்கு பாதகத்தை கொண்டு வராது என்ற அனுர அமைச்சர் சந்திரசேகரனின் புதிய கரத்துண்டு நீட்டுதல் செய்திகளையும் அவர்கள் கண்டுகொள்கின்றார்கள். அந்த வகையில் இலங்கையின் தெற்கு கடலில் பிடிபட்ட 2 போதைப்பொருட்கலங்கள் குறித்த பரபரப்பு செய்தி ஓய்வுக்கு வருவதற்கு முன்னரே கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 133.94 மில்லியன் ரூபா மதிப்புள்ள போதைப் பொருட்களை நாட்டுக்குள் கொண்டு செல்ல முனைந்த 3 பேர் நேற்று பிடிபட்டனர். இதில் ஒருவர் கொழும்பு கிராண்ட் பாஸைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒரு தொழில் அதிபர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுழிபுரத்தில் இருந்த இராணுவ முகாம் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் முற்றாக மூடப்பட்டதான செய்திகள் வெளியிடப்பட்ட பின்னர் கிவுலோயா திட்டத்தில் தமிழ் கட்சிகள் பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்களில் முக்கிய முகமாக இருக்கக்கூடிய Sri Lanka வின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லியிருக்கின்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவரது தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் வைத்து வெளியிட்ட கருத்துக்கு பௌத்த பிக்குகள் கடும் விமர்சனங்களை வெளியிட்டதை அடுத்து அவ்வாறான கருத்துக்கு அரசு தரப்பில் செய்யப்படும் பிராயசித்தங்களில் ஒரு கட்டமாக தித்வா சூறாவளியால் சேதமடைந்த பௌத்த விகாரைகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தாராளமான நிதி உதவியை அறிவிக்கும் திட்டத்தை இன்று அரசாங்கம் நகர்த்தியிருக்கின்றது. தித்வா சூறாவளியால் சேதமடைந்த விகாரைகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்குரிய நகர்வுகளில் அனுரவின் எதிரணி தலைகளாக கருதப்படும் சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீரா உட்பட்ட முகங்கள் கடந்த சில நாட்களாகவே ஆர்வம் எடுக்க தற்போது அரசாங்கம் அவர்களை முந்தி பௌத்த அபயத்தை வழங்கும் வகையில் இந்த நகர்வை செய்யும் அதே சமகாலத்தில் தான் தமிழர்களுக்கு அமைச்சர் சந்திரசேகர் ஒரு செய்தியை சொல்கிறார். அதாகப்பட்டது, அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள கிவுலோயா திட்டம் குறிப்பிட்ட ஒரு இனத்துக்கோ அல்லது சமூகத்துக்கோ எதிரானதாக அமையாது எனவும் அது நாட்டின் தேசிய அபிவிருத்தியை, நாட்டின் விவசாய வளர்ச்சியை இலக்காக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டம் எனவும் அவர் நேற்று ஒரு கருத்தை சொன்னார். இந்த கருத்தானது சேறு மிகுந்த குளக்கட்டில் இருந்தபடி தனது கைகளில் உள்ள வைக்கோல் புரி காப்பை தங்க காப்பாக காட்டி சேற்று குளத்தில் நீராட வருமாறு அழைக்கும் புலியின் தந்திரவாயத்துக்கு ஒப்பானது என்றது தெரிகின்றது. தமிழ் கட்சிகள் கிவிலோயா திட்டத்தில் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளில் ஆதாரமில்லை. கிவிலோயா திட்டம் பாரம்பரிய தமிழ் பகுதிகளுக்கு சேதாரத்தை கொண்டு வராது எனவும் அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் தமது ஆட்சியில் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் எந்த இடமும் இல்லை எனவும் அனைத்து மக்களையும் சமமாக கருதும் கொள்கையுடனேயே தமது அரசாங்கம் செயல்படுவதாக குறிப்பிடும் அவருக்கு ஆமேன், அப்படியே ஆக கடவது. ஏனென்றால் இந்த திட்டத்தால் ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நீர்ப்பாசன வசதி கிடைக்கத்தான் செய்யும், அதனை மறுப்பதற்கில்லை. ஆனால் எமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் பாணியில் தமிழர்களுக்கு இந்த விடயத்தில் சில பதில்கள் தேவைப்படுகின்றன. அதற்காக சில வினாக்களை, எளிய வினாக்களை சந்திரசேகரிடம் அவர்கள் கருத்தியல் ரீதியாக தர்க்க ரீதியாக வினாவிக்கொள்ள முடியும்.
2345 கோடி இலங்கை ரூபா செலவில் மணலாற்றில் 4000க்கும் மேற்பட்ட சிங்கள குடியேற்றங்களுக்கு சுழிபோடும் இந்த கிவுலோயா திட்டத்திற்கு சரியாக ஒரு வாரத்துக்கு முன்னர் கடந்த வாரத்தின் திங்கட்கிழமை அமைச்சரவை அனுமதி வழங்கிய விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த திட்டத்தில் தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் காணிகள் பகிரப்படுமா இல்லையா என்ற விடயத்தை சந்திரசேகரன் தமிழ் மக்களுக்கு தெளிவாக சொன்னால் அவருக்கு புண்ணியம் கிட்டக்கூடும். மகாபலி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தில் இவ்வாறான இனரீதியான காணி பகிர்வு அதிகாரபூர்வமாக குறிப்பிடப்படாத போதிலும் கிவிலோயா திட்டத்தில் தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் தான் காணிகள் பகிரப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு காணிகள் பகிரப்பட்டால் தமிழர் தாயக பகுதியின் முதலாவது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் அதிக காணிகளை பெறுவார்களா, அல்லது இலங்கை தீவின் இன விகிதாசாரத்தில் பெரும்பான்மை வகிபாகத்தில் உள்ள சிங்கள மக்களுக்கு அங்கு அதிக காணிகள் கிட்டுமா? இது ஒரு எளிய வினா. இதற்கு சந்திரசேகரன் பதில் சொல்லிக் கொள்ள வேண்டும். தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் காணிகள் மணலாற்றில் பகிரப்பட்டால் அவ்வாறு பகிரப்படும் காணிகளில் முக்கால் பங்கு சிங்களவர்களுக்கும் மிகுதி கால் பங்கு தான் தமிழ் பேசும் மக்களுக்கு, அதாவது தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்த கால் பங்கு தான் பிரித்து கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வருமா வராதா? இதனையும் அமைச்சர் சந்திரசேகர் தெளிவாக சொல்ல வேண்டும். இந்த எளிய கணக்குகளுக்கு இல்லையென்றால் வினாக்களுக்கு துல்லியமான விடைகளையும், அதேபோல Sri Lanka வின் உச்ச நீதிமன்றத்தின் துணையுடன் வடக்கு கிழக்கை துண்டாடிய வரலாற்று கங்கரியம் குறித்தும், அதேபோல சுனாமிக்கு பின்னரான பீட்டம் கட்டமைப்பை தாம் நிறுத்திய நகர்வு குறித்தும் JVPயின் முகம் என்ற ரீதியிலும் சந்திரசேகரன் சில விளக்கங்களை வழங்கிய பின்னர் தமது தற்போதைய ஆட்சியில் இனவாதத்துக்கும் மதவாதத்துக்கும் இடமில்லை, அனைத்து மக்களும் சமனானவர்கள் என்ற கொள்கையை இல்லையென்றால் அது சார்ந்த கணக்குகளை அவர் தமிழ் மக்களுக்கு நிச்சயமாகவே விட்டுக்கொள்ளலாம். அவ்வளவுதான். இவை இலங்கை மற்றும் பூகோள அரசியல் நிலவரங்கள் கலந்து வந்த பதிவு. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் கடந்த சனியன்று மினியாபோலிஸ் நகரில் 37 வயதான மருத்துவ பணியாளரான அலெக்ஸ் பிரட்டியை மத்திய அரசின் குடியேற்ற முகமை அதிகாரிகள் சுட்டுக் கொன்றமை அமெரிக்க நகரங்களில் தொடர்ந்தும் போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளது. தற்போது அமெரிக்கா ஒரு திருப்பு முனையில் இருப்பதாக கூறியுள்ள மினசோட்டா ஆளுநர் டிம் வால்ஸ், அமெரிக்காவின் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது கூட்டாட்சி குடியேற்ற முகமை அதிகாரிகளை மாநிலங்களிலிருந்து மீளெடுக்க வேண்டும் எனவும் மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் மினசோட்டா ஆளுநரின் இந்த கருத்துக்கு பதிலடி வழங்கிய ட்ரம்ப் மாநில சிறைகளில் உள்ள குடியேறிகளை ஆளுநர்கள் நாடு கடத்த நகர்வுகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் அழைப்பை விடுத்திருக்கின்றார். கடந்த 7ஆம் தேதி இதே குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகளால் ரெனிகுட் என்ற பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் அதே மினியாபோலிஸ் நகரில் இந்த சனிக்கிழமையும் இவ்வாறான ஒரு துன்பியல் சம்பவம் நடந்தமை அமெரிக்காவில் சீற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் வெனிசுலாவின் இடைக்கால அரசு தலைவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அமெரிக்காவை தனது நாட்டின் அரசியலில் இருந்து விலகியிருக்குமாறு ஒரு வலியுறுத்தலை விடுத்திருக்கின்றார். வெனிசுலாவின் அரசியல்வாதிகளுக்கு வாஷிங்டனின் உத்தரவுகள் இனிமேல் தேவையில்லை எனவும், வெனிசுலா கட்சிகள் தமக்கிடையிலான அரசியல் முரண்பாடுகளையும் வேறுபாடுகளையும் மோதல்களையும் உள்ளக ரீதியில் தீர்த்து கொள்வார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். வெனிசுலா தலைநகரில் கடந்த 5ஆம் தேதி நடத்தப்பட்ட அமெரிக்காவின் அதிரடியான இராணுவ நடவடிக்கையில் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோ பிடிக்கப்பட்டு அமெரிக்காவில் வழக்கை எதிர்கொள்ளும் நிலையில் அமெரிக்காவின் அழுத்தத்தின் கீழ் இடைக்கால அரசு தலைவராக டெல்சி ரோட்ரிக்ஸ் பதவியேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் அவர் அமெரிக்காவுடன் சில ஒப்பந்தங்களை செய்திருந்தார். கடந்த வாரம் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய வெனிசுலா இடைக்கால தலைவர் தேதியை நிர்ணயிக்காமல் அமெரிக்காவிற்கு பயணமாகும் அறிகுறிகளையும் வெளிப்படுத்திய நிலையில்தான் டெல்சி ரோட்ரிக்ஸின் அமெரிக்கா மீதான ஒரு கடுமையான கருத்து கடந்த வார இறுதியில் வெளிப்பட்டுள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.